வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்ட ஆட்சியரின் அலுவலகம் முன்பு காவல்துறையின் தடுப்பை மீறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் நுழைந்த கோவை மாவட்டம் கோவை சுந்தராபுரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் கொண்டு செல்ல அனுமதிக்காத காவல்துறையினர். அப்போது காவல்துறையின் தடையை மீறி தலைவர்களின் படங்களுடன் உள்ளே நுழைந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை அரசு அலுவலகங்களில் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனு கொடுக்க இயக்கத்தின் தலைவர் வே ஈஸ்வரன் தலைமையிலான இயக்க தோழர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தார்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை உள்ளே எடுத்து செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். நீண்ட நேரம் காத்திருந்தும் உள்ளே அனுமதிக்காத காவல்துறையினரின் தடையை மீறி மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தோழர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் நுழைந்தனர். ஏற்கனவே கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு பேரறிஞர் அண்ணா அவர்களின் புகைப்படத்தை கொடுத்து மனுவையும் கொடுத்ததாகவும் அதற்கு மாவட்ட நிர்வாகம் எந்த பதிலும் சொல்லவில்லை. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தலைவர்களின் படங்களையும் வைக்கவில்லை. எனவே தமிழ்நாடு அரசின் அரசாணையை நிறைவேற்ற வேண்டும் என கூறி திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு இறுதியாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தலைவர் ஈஸ்வரன், பொதுச் செயலாளர் முத்துசாமி, துணை பொதுச் செயலாளர் கந்தசாமி, தலைமை நிலைய செயலாளர் ராஜ், துணை பொதுச் செயலாளர் பொன்னுக்குட்டி ரமேஷ் மற்றும் தோழர்கள் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களிடம் மனுவையும் படங்களையும் கொடுத்துவிட்டு வந்தனர். அப்போது மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு அரசின் அரசாணையை நிறைவேற்றவில்லை எனில் நாங்களாகவே நேரடியாக தலைவர்களின் படங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைப்போம் என்று மாவட்ட வருவாய்த்துறை அலுவலரிடம் தெரிவித்தனர். ஒட்டுமொத்த தமிழகமும் திரும்பி பார்க்கும் வகையில் திடீர் முழக்கத்தை கையில் எடுத்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தை பொதுமக்கள் பாராட்டியதோடு மட்டுமல்லாது ஆளும் திராவிட மாடல் அரசும் ஆண்ட அதிமுக அரசும் செய்ய வேண்டிய வேலையை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் செய்து வருகிறது என்று பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மாவட்ட வருவாய்த்துறை அலுவலரிடம் தலைவர்களின் புகைப்படங்களை ஒப்படைத்துவிட்டு வெளியே வந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஈஸ்வரன் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் போராட்ட களத்திலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
உள்ளே
அனுமதி அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
தந்தை பெரியார் புகைப்படத்தை
தந்தை பெரியார் புகைப்படத்தை
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள்
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு எடுத்துச் செல்ல அனுமதி இல்லையா?
எடுத்துச் செல்ல அனுமதி இல்லையா? எடுத்துச் செல்ல அனுமதி இல்லையா?
எடுத்துச் செல்ல அனுமதி இல்லையா?
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
அரசு அலுவலகத்திற்கு எடுத்துச் செல்ல அனுமதி இல்லையா?
அரசு அலுவலகம் எடுத்துச் செல்ல அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அனைத்து படங்களையும் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் படங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அனைத்து படங்களையும் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் படங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைக்க வேண்டும், வைக்க வேண்டும்.
வைக்க வேண்டும், வைக்க வேண்டும், அரசாணையை நிறைவேற்று, அரசாணையை நிறைவேற்று.
அரசாணையை நிறைவேற்று, அரசாணையை நிறைவேற்று.
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்துவிடு, வைத்துவிடு, அரசாணையை நிறைவேற்று, அரசாணையை நிறைவேற்று.
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்துவிடு, வைத்துவிடு. அரசாணையை நிறைவேற்று, அரசாணையை நிறைவேற்று.
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
அரசு அலுவலகத்துக்கு எடுத்துச் செல்ல
அரசு அலுவலகத்துக்கு எடுத்துச் செல்ல
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
அரசு அலுவலகங்கள் வைக்க வேண்டும்,
அரசு அலுவலகத்தில் வைக்க வேண்டும்
என்ற அரசாணை, என்ற அரசாணை
என்று அரசாணை, என்று அரசாணை.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
அரசாணை நிறைவேற்று, தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
அரசாணையை நிறைவேற்று. தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
அரசு அலுவலகங்கள் வைக்க வேண்டும்,
அரசு அலுவலகம் வைக்க வேண்டும்,
அரசு அலுவலகங்கள் வைக்க வேண்டும்.
அரசு அலுவலகம் வைக்க வேண்டும்.
அரசாணையை நிறைவேற்று, அரசாணையை நிறைவேற்று.
அரசாணையை நிறைவேற்று, அரசாணையை நிறைவேற்று.
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா,
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
அரசு அலுவலகங்கள் வைக்க வேண்டும்,
அரசு அலுவலகம் வைக்க வேண்டும்.
அரசாணையை நிறைவேற்று, அரசாணையை நிறைவேற்று.
அரசாணையை நிறைவேற்று, அரசாணையை நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே,
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா,
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படத்துக்கு
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படத்துக்கு அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம், தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம், தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
இந்த போட்டோக்கு அளவு இல்லைன்னு சொன்னீங்கன்னா இது வந்து ஏத்துக்கவே முடியாது. இது இது ரொம்ப மோசம்.
மனு கொடுக்க தானே போறீங்க?
மனு கொடுக்குறோம், போட்டோவுக்கு தான் கொடுக்குறோம். நீங்க இந்த போட்டோ அண்ணா போட்டோ உள்ள கொண்டு வரதுக்கு அனுமதி இல்லைன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? இல்ல சார், இது இல்ல இல்ல சார், அண்ணா பெரியார் அம்பேத்கர் போட்டோவை உள்ள போகிறதுக்கு அனுமதி இல்லைன்னா நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை.
சார் கொஞ்சம் கொஞ்சம் அல்ல அப்படி செய்யுங்க சார்.
என்னை எத்தனை நாள் வேணாலும் ஜெயில போடுங்க, நான் நான் இருக்கேன். இந்த படம் உள்ள கொண்டு போக கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லவே முடியாது. ஏற்கனவே அரசாணை இருக்கு. இந்த பாருங்க, யார் யார் படம்? மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, திருவள்ளுவர், அறிஞர் அண்ணா, காமராஜர், ராஜகோபாலாச்சார், தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கர். இந்த படத்தை உள்ள கொண்டு போக முடியாதுன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? நான் இது இதுல இல்லாத படத்தை கொண்டு போறோமா? நீங்க பாருங்க, ஜியோ பாருங்க, இந்த படத்துல இல்லாத இந்த லிஸ்ட்லயே இருக்கு. இவங்க படம்னால ஏற்கனவே அவங்க வச்சிருக்கணும். நாங்க உள்ள போய் எங்கேயும் நாங்க மாட்டவில்ல மாட்டோம். கலெக்டரேட் கொடுக்குறோம், வாங்கினா வாங்கிட்டு இல்லைன்னா எடுத்துட்டு வந்துருவோம். படத்தையெல்லாம் நாங்க எல்லாம் வீண் பண்ண மாட்டோம். படத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு. நாங்க எல்லா படத்தையும் கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்க போறோம். வாங்கினா வாங்கிட்டோம், வாங்கலைன்னா படத்தை நாங்க திருப்பி கொண்டு வந்துருவோம். ரெண்டு பக்கம் நாங்க வைக்க மாட்டோம். அந்த படத்து மேல மரியாதை இருக்கு. இந்த அரசாணை இந்த அரசாணையை மீறி நீங்களே சொல்றீங்களான்னு சொல்லுங்க. இந்த அரசாணையை அரசாங்கம் கடைபிடிக்கணும். அரசாங்கம் கடைபிடிக்கலைன்னா அரசாங்கத்து மேல குற்றம் முடியும், எங்களுடைய குற்றம் கிடையாது. இந்த படங்களை உள்ள கொண்டு போறதுக்கு அனுமதி இல்லைன்னா நான் கண்டிப்பா நிச்சயமா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
தம்பி வெளியே வா.
எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல. நீங்க அனுப்பிச்சு விடுங்க, எங்க வேணாலும் அனுப்பிச்சு விடுங்க. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, அதுக்கப்புறம் தொண்ணூறு, எல்லாத்துலயும் அரசாணை போட்டிருக்காங்க. இந்த அரசாணை தான் நாங்க கேட்கிறோம். நான் கவர்மெண்ட் சொல்லாத கேட்கல. பாருங்க, அன்னைக்கு உள்ள கொடுத்தது பாருங்க, உள்ள கொடுத்துருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மூணு வருஷம் கழிச்சு நாங்க வந்திருக்கோம். மூணு வருஷமா நிறைவேற்றல. அன்னைக்கு அன்னைக்கு கொடுத்துருக்கிற சமீரன் டைரக்டா எங்கிட்ட வாங்கியிருக்காரு. இதுல இல்லாத படங்கள், இதுல அனுமதி இல்லாத படங்கள் நாங்க கொண்டு போனோம். நீங்க சொல்றது கரெக்ட். அனுமதி இல்லாத படம் கொண்டு போக கூடாது நீங்க சொல்லலாம்.
ஏட்டா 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 கொஞ்சம்
அனுமதி இருக்கக்கூடிய படங்களை உள்ள கொண்டு போக நீங்க சொல்லவே கூடாது. நீங்க சொல்லவே கூடாது.
எங்க போய் சேர்ந்துக்கலாம். ஆனா நகரவே இல்லை.
சரி சரி, என்ன அவங்க ஏதாவது ஒரு தகவல் சொல்லுங்க. அப்ப நாங்க வந்து தகவலே சொல்லாம எங்க சும்மா இப்படி நிக்க வச்சுக்கிட்டே இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும்? மட்டும் போல வாங்க.
சீக்கிரம் பின்னாடி. ஏய் ஒரு
மேல நீங்க என்னை அரெஸ்ட், இதுக்கு மேல நீங்க என்னை அரெஸ்ட் பண்ணுங்க சார். நீங்க என்னை அரெஸ்ட் பண்ணுங்க. நீங்க நான் வெயிட் பண்ணியாச்சு. இதுக்கு மேல நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் என்ன சார், நான் எவ்வளவு நேரம் ஆகி போச்சு? எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருக்கேன் நான்? எவ்வளவு நேரம் சார் நான் நீங்க உங்களுக்கு ரெஸ்பெக்ட் தான் இவ்வளவு நேரம் நின்னோம்.
அது வேண்டாம் சார்.
நான் எவ்வளவு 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 நேரம் ஆச்சு? ரெண்டு மணி நேரம் நான் வெயிட் பண்ணிருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
கேட்கறதுக்கு இவ்வளவு நேரம் சார், எங்களுக்கு ஒரு மரியாதை வேண்டாங்க
இரு இரு இருங்க, ஒவ்வொருத்தரா பேசலாம் சார். நான் எவ்வளவு நேரம் ஆகி போச்சு? போட்டோ இந்த போட்டோ இல்லைன்னா இந்த போட்டோ இந்த இடத்துல வரலன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க. இல்ல சார், ஏற்கனவே போட்டோ கொடுத்தாச்சு. இன்னைக்கு நான் போட்டோ கொடுக்குறோம், போட்டோ கொடுக்குறோம், நாங்க வைக்கல, நாங்க வரம்பு மீறல.
சார். போட்டோ கொடுத்துட்டு போயிடுறோம், அவ்வளவுதான். நாங்க ஒன்றும் பிரச்சனை பண்றது, நாங்க சண்டையை கட்ட மாட்டோம்.
இந்த இந்த போட்டோ சட்டப்படி இந்த போட்டோ இங்க இருக்கணும், அரசாணைப்படி இந்த போட்டோ இங்க இருக்கணும். இந்த போட்டோ இங்க இல்லாதது வந்து இவங்க குற்றம். நாங்க அரசாணையை காப்பாத்துறதுக்கு நிக்கிறோம். நாங்க கண்டிப்பா உள்ள வருவோம். இந்த போட்டோ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? அப்படி உள்ள வரக்கூடாதுன்னா எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. நாங்க ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்றோம், எந்த தகவலும் சொல்ல. அண்ணா படம், பெரியார் படம், அம்பேத்கர் படத்தை உள்ள கொண்டு வர்றதுக்கு இந்த அனுமதி இல்லைன்னா எதுக்கு இந்த மாவட்ட அலுவலகம்? ரெண்டு மணி நேரமா நீங்க சொல்றது அத்தனை பொறுமையா காத்து உட்கார்ந்துகிட்டு வெயில நின்றுட்டு இருந்தோம். நீங்க இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ரெஸ்பெக்ட் கொடுத்து நீங்க ஒரு பதிலே சொல்லல. இதுக்கு மேல நாங்க என்ன பண்றோம்னு சொல்லுங்க. போட்டோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்க, மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாச்சு. எந்த எந்த நடவடிக்கையும் இல்லை.
அவங்க கொடுத்து கையில் கொடுத்து எங்க ஓட்டுல வந்தாங்க.
நாங்க அவங்க வாங்குறது வாங்குறது அவங்க விருப்பம்.
அவங்க விருப்பம் வேணும்.
நாங்க ஒண்ணும் பண்ண போறது இல்லை. அமைதியா போட்டோ கொடுக்க போறோம், மனு கொடுக்க போறோம், வந்துட போறோம். வாங்குறது வாங்காத அவங்க விருப்பம். நாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்து இது வரைக்கும் நிறைவேறல. இந்த இந்த போட்டோவை வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்குன்னு சொல்லுங்க. இந்த போட்டோ உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? அப்படி உரிமை இருக்கிறவங்க வர சொல்லுங்க. நான் நேருக்கு நேரா பேசுறேன், இல்லைன்னா என்னை அரெஸ்ட் பண்ணுங்க. நான் இங்க கைதாகிறதுக்கு தயாரா வந்திருக்கேன்.
சாரி,
படமெல்லாம் வேணும்னு போட்டிருக்கு. எங்காவது இருக்கு அந்த படம் எல்லாம்?
பேக் ஆன் பண்ணுங்க, நான் சொல்லிக்கிறேன்.
நாடாளுமன்றத்துல படம் இருக்கு, நாடாளுமன்றத்துல டாக்டர் அம்பேத்கர் படம் இருக்கு. ஆனா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இல்ல. ஏன் இல்ல? நாடாளுமன்றத்துக்கு யார் போறா? சாதாரண மக்கள் போறது இல்ல. சாதாரண மக்கள் அம்பேத்கர் எப்படி படிப்பாங்க? தந்தை பெரியார் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? அண்ணாவை எப்படி புரிஞ்சுக்குவாங்க? சாதாரண மக்கள் வரக்கூடிய எல்லா அரசு அலுவலகங்களையும் அந்த படங்கள் இருக்கணும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த மனு குப்பையில போட்டாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்ல. நாங்க என்ன பண்றது?
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை வைக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசாணை இயற்றப்பட்டது. ஆனால் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எந்த படமும் இல்லை. தமிழ்நாடு முழுவதும் இதுதான் நிலைமை. தலைமைச் செயலகம் முதல் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை வைக்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியார் படத்தை திறந்து வைக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததற்கு மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார். நாங்க என்ன கேட்கிறோம்னா, இங்க இருக்கிற கலெக்டர் அலுவலகத்துல பெரியார் படம் இல்ல, இது எப்ப திறக்க போறீங்க? எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அரசாணை போட்டாரு. அந்த அரசாணை என்னாச்சு? ஏன் நிறைவேற்றல? நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தோம். இப்போது மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். உடனடியாக தமிழ்நாடு அரசு இதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நாங்களே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள்ளே வைப்போம். இதை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு எச்சரிக்கையாக சொல்லுகின்றோம். நீங்களே வச்சிருங்க, நாங்க வைக்கிற அளவுக்கு உங்களை தரம் தாழ்த்திக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம்.